Hello friends, welcome to Mid Wicket Masala. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் IPL ஓட ரிவ்யூ. IPL ஆரம்பித்து இன்னையோட ஒரு வாரம் ஆச்சு. இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் எல்லா டீமும் ரெண்டு ரெண்டு மேட்ச் ஆடி முடிச்சிட்டாங்க. எந்த டீம் எப்படி விளாண்டாங்க, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ப்ரெடிக்ஷன், அடுத்த மேட்சோட ப்ரெடிக்ஷன் என்னவாக இருக்கும், அவங்களோட என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்துக்கலாம். At end of first week of I P L டாப்பில் இருக்கிறது கேகேஆர், அதுக்கப்புறம் C S K, Delhi Capitals and S R H. இவங்க ரெண்டு பேரும் தான் டாப் ஃபோரில் இருக்காங்க. பாட்டம் ஃபோரில் பார்த்தீங்கன்னா Kings Eleven Punjab, Mumbai Indians, R C B and Rajasthan Royals இந்த லாஸ்ட் பொசிஷன். இது ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் தான், இதை வச்சு பெருசாக எதுவும் சொல்ல முடியாது. But this is the position currently. இப்போ ஒவ்வொரு டீமை பற்றி பேசலாம். First K K R. K K R it's surprise at the top. யாருமே எதிர்பார்க்கல டாப்பில் வருவாங்கன்னு. கேகேஆரோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க டீமோட பாகுபலி ஆண்ட்ரியூ ரசல் ரெண்டு மேட்சும் அவர் பண்ண சூப்பர் சூப்பர் ஹீரோயிக்ஸ்னால மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அப்புறம் அவங்க ரெண்டாவதாக நிதிஷ் ராணாவோட ஃபார்ம். யார் இந்த ஃபார்ம் இப்படி விளாடுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. நிதிஷ் ராணாவோட ஃபார்ம் டெஃபினட்டாக கேகேஆருக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். மூணாவது ராபின் உத்தப்பாவோட ஃபார்ம். ராபின் உத்தப்பா ரெண்டு மேட்ச்லையும் கன்சிஸ்டண்ட்டாக விளாடுறாரு, கொஞ்சம் மெச்சூரிட்டியோட விளாடுறாரு. So their batting looks really really strong. Chris Lynn மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டார்னா டெஃபினட்டாக batting looks very very strong. அவங்களோட வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுலிங் தான். டெஃபினட்டாக அவங்க விளாண்ட ரெண்டு மேட்ச்லேயுமே நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு கொடுத்துருக்காங்க. அவங்க ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா ஆண்ட்ரியூ ரசலோட ஹீரோயிக்ஸ் தான். அதே மாதிரி அவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் வீக்காக இருக்குது. பர்ஷீத் கிருஷ்ணா மட்டும்தான் இருக்கார், அவர் கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர். அப்புறம் லாக்கி ஃபெர்கூசன் இருக்கார். ஒருவேளை அவங்க டீமில் யாருக்கார் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இன்ஜுரி ஆயிடுச்சுனாலோ அவுட் ஆஃப் ஃபார்ம் போனாங்களோ இல்லை பேக்கப் ஆப்ஷன் கூட இல்லை. அது அது ஒரு பெரிய பிரச்சனை கேகேஆருக்கு என்றைக்குமே. அந்த பதினோரு பேர் விளையாடுற வரைக்கும் டெஃபினட்டாக அது ஒரு ஸ்ட்ராங்கான டீம். உங்களுக்கு யாராவது இன்ஜுரியோ இல்லை அவுட் ஆஃப் ஃபார்மோ போனால் பேக்கப்புக்கு சரியான ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது தான் கேகேஆரோட ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. அடுத்த மேட்ச் கேகேஆருக்கு யாரோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸோட. என்னை பொறுத்த வரைக்கும் கேகேஆர் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கிறதுனால கேகேஆரோட கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் ஹையாக இருக்கும். டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்கள பற்றி பேசுகிறப்ப மறுபடியும் பேசலாம். ஸோ கேகேஆர் ஜெயிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லலாம். Sixty percent K K R, forty percent Delhi Capitals அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு சொல்லலாம். அடுத்து CSK போன வருஷத்தோட சாம்பியன்ஸ். ரெண்டு மேட்ச் விளாண்ட ரெண்டு மேட்ச் ரெண்டு மேட்ச் ரொம்ப ஈஸியாக ரொம்ப கிளினிக்கல் பெர்ஃபார்மன்ஸாக ஜெயிச்சாங்க. இது வரைக்கும் IPL ல அவங்க யாரையுமே நடந்த ரெண்டு மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் வீக்கில் யாருமே அவங்களை டெஸ்ட் பண்ணல. அவங்க பவுலிங் யூனிட்டையோ இல்லை அவங்க பேட்டிங் யூனிட்டையோ ஒரு மிரட்டுற மாதிரி பவுலிங்கோ ஒரு சேஸ் பண்ண ஸ்கோரோ எதுவுமே இல்லாதனால அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. They look like a very solid squad. எங்கே விட்டாங்களோ போன வருஷம் அங்கேருந்து இங்கே அந்த அங்கேருந்து இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த மேட்ச் கூட அவங்களுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸோட தான். ராஜஸ்தான் ராயல்ஸோட சென்னையில். ஸோ CSK ஜெயிக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. C S K two team looks pretty solid and strong. அடுத்த வாரம் தான் தெரியும் பெரிய பெரிய டீமோட விளாட்றப்போ Mumbai Indians, கேகேஆர் அந்த மாதிரி டீமோட விளாட்றப்ப தான் அவங்கள டெஸ்ட் பண்ண முடியும். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த மாதிரி விளாட்றப்ப தெரியும். பட் இப்போதைக்கு they look very solid team.
மூணாவது இடத்துல டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்தோட ஃபார்ம் ஃபென்டாஸ்டிக் ஃபார்மில் இருக்கார். ப்ளஸ் ரபாடாவோட பவுலிங் ரெண்டுமே ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. பட் அதை அதை எடுத்துட்டிங்கன்னா மிச்சம் எதுவுமே டெல்லி கேபிட்டல்ஸில் அங்கங்கே எல்லாம் பிட்ஸ் அண்ட் பீசஸ் தான் இருக்குது, எதுவும் சரியில்லை. முக்கியமாக ஷிக்கர் தவான் என்னதான் ஃபார்மில் ஆடினாலும் வர வர கொஞ்சம் ஸ்லோவாக ஆடுற மாதிரி இருக்குது. டி டுவெண்ட்டிக்கு ஆடுற மாதிரி ஆடல. அவருக்கு வந்து நிறைய ஒரு அவரை ஷிக்கர் தவானை நிறைய காசு கொடுத்து டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்துக்கிறதுனால அந்த ப்ரெஷரில் அவர் அதை மனசில் வச்சுட்டு ஐம்பது ரன் அடிக்கணும் அறுபது ரன் அடிக்கணும் அடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு விளாட்ற மாதிரி இருக்குது. தவிர ஒரு நூற்றி அறுபது நூற்றி ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்கணும் அப்படிங்கிற அப்படி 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 விளாண்டாதான் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷிக்கர் தவான் விளாடுறாரு, பட் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விளாண்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எங்களோட அபிப்பிராயம். என்னோட அபிப்பிராயம் மட்டும் இல்லை, ரிக்கி பாண்டிங் இதையே சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அடுத்து கிறிஸ் மோரிஸ் ஜாயின் பண்ணுறாரு டெல்லி கேபிட்டல்ஸ் டீமில். ஸோ டெஃபினட்டாக அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். கீமோ பாலை ரீப்ளேஸ் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்ச இருக்க கிறிஸ் மோரிஸ் டெஃபினட்டாக விளையாடுவார். அதே மாதிரி அவங்க சந்தீப் லமிச்சானே நல்ல ஃபார்மில் இருந்தார் ஆக்சுவலாக பிபிஎல். அவர் ஏன் விளையாட வைக்கலன்னு தெரில. அவர் எப்படியாவது உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு டீம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். K K R versus Delhi Capitals is really going to be interesting. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான டீம் தான், ஒரு ஒரு சில பிளேயரை நம்பி மட்டும்தான் இருக்குது. பட் கேகேஆர் கொஞ்சம் வின்னிங் ஸ்ட்ரீக்கில் இருக்கிறதுனால அது ஒரு கான்ஃபிடன்ஸை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஒரு செம்ம ஸ்ட்ராங் டீம் ஆக்சுவலாக. அது ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்ததுக்கு காரணம் ஆண்ட்ரி ரசலோட ஹீரோயிக்ஸ். மிச்சப்படி டேவிட் வார்னரை பார்த்தீங்கன்னா செம்ம பேய் ஃபார்மில் இருக்கார். இன்னைக்கு மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பொறந்து கட்டுறாரு. Vijay Shankar is in good form, Kane Williams consistent player, Bairstow ஓரளவுக்கு நல்லா ஆடுறாரு. அதே மாதிரி பவுலிங் யூனிட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. பட் என்ன பிரச்சனைனா புவனேஷ் புவனேஸ்வர் குமார் லாஸ்ட் ஒரு ரெண்டு மேட்சாக ஸ்லாக் ஓவர்ஸில் சரியாக போடல அவர். போன மேட்ச் ஆண்ட்ரி ரசல் பிரித்து மேய்ஞ்சார். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா சஞ் சஞ்சு சாம்சன் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு ரன் அடிச்சார் ரெண்டு ஓவரில். ஸோ அது ஒரு சின்ன வீக்னஸாக இருக்குது. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா அதை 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 சரி கட்டுறதுக்கு இந்த சஞ்சு ஒரு ரஷீத் கான் மாதிரி பவுலர்ஸ்லாம் இருக்காங்க, அவரும் நல்ல ஃபார்மில் இருக்கார். So Sun Sunrisers Hyderabad look very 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 strong. அடுத்த மேட்ச் அவங்களுக்கு RCB யோட டெஃபினட்டாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் ஃபேவரேட்ஸு ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு என்னோட அபிப்பிராயம். So Sunrisers Hyderabad will have a very good second week. நாலாவது அஞ்சாவது இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங்ஸ் லெவன் பஞ்சாப். போன வருஷத்துக்கும் இந்த வருஷம் கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. Kings eleven Punjab first match ஜெயிச்சாங்க, ஒரு பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் மேன் கேடிங் இஷ்க்கு அப்புறம் ஜெயிச்சாங்க. செகண்ட் மேட்ச் நிறைய ரன்ஸ் அள்ளி கொடுத்துட்டாங்க. அவங்களோட பெரிய ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா Chris Gayle and K L ராகுல். கிறிஸ் கெயில் நல்ல ஃபார்மில் இருக்கார். ஸோ அவர் விளாண்டாருன்னா டெஃபினட்டாக ஜெயிப்பாங்க. கேஎல் ராகுல் இன்னும் இது வரைக்கும் ரெண்டு மேட்ச்சில் பெருசாக எதுவும் பண்ணல. அவர் விளாட ஆரம்பித்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டேவிட் மில்லர் டேவிட் மில்லர் போன மேட்ச் வந்து அடிச்சிருந்தா கூட எந்த தருணத்துலையும் போன மேட்ச்சில் கடைசியாக விளாண்ட மேட்ச் கேகேஆரோட எந்த தருணத்துலையும் அவங்க ஜெயிக்கிற மாதிரியே இல்லை. நூற்றி தொண்ணூறு அடிச்சிருந்தா கூட எந்த தருணத்துலையும் அவங்க ஜெயிக்கிற மாதிரியே இல்லை. அதே மாதிரி கே கே டேவிட் மில்லர்னு எதிர்பார்க்கறது முப்பத்தஞ்சு பால் ஐம்பது இல்லை, முப்பத்தஞ்சு பால்லேருந்து ஒரு எண்பதோ தொண்ணூறோ தான், இல்லை நூறோ தான். ஸோ அந்த அளவுக்கு அவர் விளாடணும். இவங்க எல்லாத்துக்குமே IPL நிறைய பிளேயருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா அவங்க மேலே இருக்கிற ப்ரைஸ் டேக், நிறைய பணம் கொடுத்து வாங்கிட்டாங்க. ஸோ அது அதுக்காக இல்லை அவங்க ஐம்பது அறுபது எழுபது அடிக்க ட்ரை பண்ணுறாங்களே தவிர, பட் அவங்களோட நேச்சுரல் கேம்ங்கிறது என்னன்னா முப்பத்தஞ்சு பாலில் ஒரு அறுபது எழுபது அடிக்கிறது தான் டேவிட் மில்லரோட நேச்சுரல் கேம். அந்த மாதிரி அவர் விளாண்டாருன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்கு வருண் சக்கரவர்த்தி பெரிய ஒரு அடி வாங்கிட்டு இருந்தார். அவர் மிஸ்ட்ரி ஸ்பின்னர் ஒர்க் அவுட் ஆவார்னு நினச்சாங்க, பட் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரி நிறைய சேஞ்சஸ் பண்ணுறாங்க அஸ்வின் கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்கு. அது எந்த அளவுக்கு தொடரும் அப்படின்னு தெரியல. கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்கு அடுத்த அடுத்த மேட்ச் வந்து மும்பை இந்தியன்ஸோட டெஃபினட்டாக Mumbai Indians தான் ஃபேவரேட் அந்த மேட்ச்சில். Because Mumbai Indians coming with victory also. அடுத்து Mumbai Indians Mumbai Indians first match கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஸ்க்ராட்சியாக இருந்தாங்க. ரெண்டாவது மேட்ச் ரொம்ப நல்லா விளாண்டாங்க. Mumbai Indians ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா Rohit சர்மா, Rohit சர்மாவோட பேட்டிங் அண்ட் கேப்டன்சி. யுவராஜ் சிங் ஓரளவுக்கு நல்ல டச்சில் இருக்கிற மாதிரி இருக்கார். அதேமாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் ஹர்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா, இந்த மாதிரி ஓரளவுக்கு. அப்புறம் முக்கியமாக ஜஸ்பிரித் பும்ரா அண்ட் மலிங்கா அந்த டெத். ஸோ ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு அது ஒரு சாலிட் டீமாக தான் இருக்குது. பட் Mumbai Indians அந்த எமோஷனல் கோசன்ட் வெளியில் எடுத்துட்டு தயவு செஞ்சு இந்த போலாடு ஓரளவுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துட்டாங்க. போலாடுக்கு பதிலாக பென் கட்டிங்கை ரீப்ளேஸ் பண்ணலாம். ஏன்னா Ben Cutting is good bowler too, ஓரளவுக்கு நல்ல ஃபீல்டரும் கூட, பேட்டிங்கும் ஓரளவுக்கு நல்லா ஆடுவார். ஸோ அவரை ரீப்ளேஸ் பண்ணலாம். அதே மாதிரி குவிண்டன் டீகாக் ரெண்டு மேட்ச் ஆடிட்டாங்க. ப்ராப்ளி இன்னும் ரெண்டு மேட்ச் பார்க்கலாம். ரெண்டு மேட்ச் பார்த்துட்டு அவர் இன்னும் ஒர்க் அவுட் ஆகலாம். ப்ராப்ளி எவின் லூயிஸ் ரீப்ளேஸ் பண்ணலாம். எவின் லூயிஸ் ரீப்ளேஸ் பண்ணால் விக்கெட் கீப்பிங் ஒரு பிரச்சனை. ஸோ இஷான் கிஷன் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும். ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் தான் ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது மும்பைக்கு. பட் டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு டீம் மாற்ற மாட்டாங்க அடுத்த மேட்ச் வரைக்கும். இன்னும் கொஞ்சம் போதிய அளவுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க போலாடுக்கும் குவிண்டன் டீகாக்குக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். Mumbai Indians டெஃபினட்டாக கிங்ஸ் லெவன் பஞ்சாபோட விளாட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு Mumbai Indians are favourites to win that match. அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா RCB, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரும் அதே கதை தான். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸாக எனக்கு தெரியல. அதே மாதிரி கோலி, ஏபிடி ரெண்டு பேர்த்தையும் நம்பி தான் இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் என்ன இருக்கும்னா நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தொம்போது அப்படிங்கிறது அந்த சின்ன சுவாமி ஸ்டேடியத்தில் ஜெயிக்க வேண்டிய ஸ்கோரு. RCB யில் ஏபிடியும் VIRAT கோலி ரெண்டு பேர் இருந்துமே அவங்களால ஜெயிக்க முடியல அப்படிங்கிறது அவங்களுக்கு சின்ன ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கும். அவங்களுக்கு ஒரு அவங்களோட பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பவுலிங்கும் ஒரு பெரிய இதாக இருக்குது. ஒரு மாதிரியான பவுலிங் யூனிட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி காலின் டிக்ரோமோட ரோல் என்னன்னே தெரியல. ஸோ அவங்க வந்து they're waiting for Marcus Stoinis to join. Next week வந்துடுவார் மார்க்கஸ் ஸ்டோனிஸ். இந்த சண்டேவோட பாகிஸ்தானோட ஓடியெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அவர் வந்தாலும் இன்னும் கொஞ்சம் டீம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். டெஃபினட்டாக அவர் நல்லா ஒரு வேல்யூ ஆட் பண்ணுவார். இவங்க ஏபிடி ஆர்சி ஏபிடி VIRAT இல்லாமல் மற்ற யாராவது கான்ட்ரிபியூட் பண்ணால் தான் டெஃபினட்டாக அவங்க ஜெயிக்க முடியும். ஆக்சுவலாக ரெண்டு மேட்ச் மோசமாக விளாண்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு மேட்ச் பிச்சு அது யாருக்குமே தெரியாது. ரெண்டாவது மேட்ச் ரியலி அன்ஃபார்ச்சுனேட் அவங்க தோத்தது. ஸோ RCB மேலே இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த மேட்ச் RCB பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சோட it's very tough, it's going to be tough. S R H வந்து full fledged team, batting, bowling, fielding அப்படின்னு எல்லா இடத்துலையும் டாப்பில் இருக்கிற டீமு. RCB எப்படி விளாட போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் டெஃபினட்டாக S R H is going to be favourites going into the match.
Rajasthan Royals Rajasthan Royals ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ரெண்டு மேட்ச் தோத்தது எனக்கு. ஏன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் ஓரளவுக்கு ஆஸ் அ டீமாக ரெண்டு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாலும் ஜோஸ் பட்லர் இருக்கார், சஞ்சு சாம்சன் நல்லா ஃபார்மில் இருக்கார், அஜின்கியா ரஹானே இருக்கார், பென் ஸ்டோக்ஸ் இருக்காங்க, ஜோஃப்ரா ஆர்ச்சர், இந்த மாதிரி ஓரளவுக்கு இருந்தாலும் அவங்க பவுலிங் யூனிட் ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ பேர் இருந்து கூட இல்லை, அவங்க நிறைய ரன்ஸ் அள்ளி கொடுக்குறாங்க. அது எப்படின்னு தெரில. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் ஏன் தோக்குறாங்க அப்படின்னே தெரியல. First match okay, Mankading ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தோற்று போயிட்டாங்க. இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா தான் விளாண்டாங்க, ஒன் நைன்ட்டி அடிச்சாங்க. பட் அள்ளி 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 கொடுத்தாங்க ரன்னு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்டாக தோற்று போனாங்க. இன்றைக்கி டேவிட் வார்னர் விஜய் சங்கரோட ஃபென்டாஸ்டிக் இன்னிங்ஸ்னால அவங்க தோற்று போயிட்டாங்க. So Rajasthan Royals they have everything, but இருந்தாலும் தோக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்ன காரணம், எதுக்காக தோக்குறாங்கன்ட்டு. சரி, அடுத்த மேட்ச் சென்னை சூப்பர் கிங்ஸோட எப்படி விளாட்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் அவங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. பேட்ஸ்மேன் ஆகட்டும், ஆல்ரவுண்டர் ஆகட்டும், பவுலர் ஆகட்டும், எல்லாமே இருக்குது. பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு, ஏன்னு தெரில. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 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 வாரத்தோட ரிவ்யூ. இந்த வாரம் ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் IPL ல டேவிட் வார்னர் பேட்டிங்கில் ஆரஞ்சு கேப் வாங்கியிருக்காரு, யுவேந்திர சஹல் பவுலிங்கில் ஆரஞ்சு கேப் வாங்கியிருக்காரு. டாப் த்ரீல பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் ஃபர்ஸ்ட் இருக்கார், ரிஷப் பந்த் அண்ட் நிதிஷ் ராணா இருக்காங்க, யுவேந்திர சஹல், இம்ரான் தாஹிர் இருக்காங்க. So so this this the first week of I P L. Second week of I P L நாலுலேருந்து ஆரம்பிக்கிறது. ரெண்டு மேட்சுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் திருப்பியும் நாளைக்கு வந்து பேசலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.